மும்மொழிக் கொள்கையை செயல்படுத்துவதில் நடுவண் அரசு உறுதி. எந்த மாநிலத்திலும் எந்த மொழியும் திணிக்கப்படாது என விளக்கம். திண்டிவனத்தில் நடைபெற்ற சித்திரை முழுநிலவு பெருவிழா மாநாடு குறித்த கலந்தாய்வு கூட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி பங்கேற்பு. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்ட பிறகும் பேரவைத் தலைவர் அப்பாவு நடுநிலையோடு இல்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. அதிமுக கொறடா ஆணையை மீறக்கூடாது என்பதற்காக நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவு. ஓ பன்னீர்செல்வம் விளக்கம். ஐம்பத்தி ஓரு விழுக்காடு கட்டணம் உயர்த்திய பின்னும் இழப்பு என்பது அரசும் மின்வாரியமும் ஊழலில் திளைப்பதற்கு சான்று என அன்புமணி சாடல். இந்தியா வந்துள்ள நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் பிரதமர் மோடியுடன் சந்திப்பு. பல்வேறு துறை சார்ந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்து. உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் புதினுடன் நாளை ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தகவல். செங்கல்பட்டு மாவட்டம் மாமண்டூரில் பட்டா வழங்கக் கோரி வருவாய்த்துறை ஆய்வாளரை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம். கோடை வெயிலிலிருந்து ஊர்தி ஓட்டிகளை காக்கும் வகையில் புதுச்சேரியில் உள்ள போக்குவரத்து சமிஞ்ஞைகளில் பசுமை பந்தல்கள் அமைப்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறையில் விளைநிலங்கள் வழியாக புறவழிச்சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு.